ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு குழந்தைங்க karunaikilangu சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தோல் உரித்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த பாத்திரத்துக்குள்ளே இந்த கட் பண்ண கருணைக்கிழங்குலாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு கொதி நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. கொதிச்சு வந்தோடனே தண்ணியை வடிகட்டி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு பூண்டு பல்லை இடித்து சேர்த்துருக்கேன், ஒரு கொத்து கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரே ஒரு வதக்கு இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுட்டு உடனே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற கருணைக்கிழங்கு இதுக்குள்ளே சேர்த்துடணும். ரொம்ப நேரம் கழித்து சேர்த்திங்கன்னா இந்த மிளகாத்தூள்லாம் கருப்பாக மாறிடும், உங்களுக்கு கலர் கிடைக்காது. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷமும் சிம்மில் பத்து நிமிஷமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி இந்த மாதிரி நல்லா செவந்து சூப்பராக ரெடியாகி வரும். இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.